சென்டுக்கு 8000 ரூபாய்க்கு இடம். இங்கே பாருங்க, சிவலார்குளம். இந்த பஸ் ஸ்டாப் வசதி, ஹைவே ரோட்டில் உங்களுக்கு பஸ் ஸ்டாப் வசதி எல்லாமே இருக்குது. இங்கிருந்து இந்த மெயின் ரோட்ல இருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர், இந்த 2 கிலோமீட்டர் இந்த சப் ரோட்டில் போகணும், 1 கிலோமீட்டர் மண் ரோட்டில் போகணுங்க. இந்த மெயின் ஹைவே ரோட்ல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் சென்டுக்கு 8000 ரூபாய்க்கு இடம் வந்திருக்கு. 17 ஏக்கர் இருக்கு. பார்த்தீங்கன்னா இடத்தோட உரிமையாளர் மொத்தமாக தான் தர்றாப்புல. ஹைவே ரோட்ல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கங்க. மெயின் ரோட்ல இருந்து இதான் ஹைவே ரோடு. இங்கேருந்து வந்தீங்கன்னா மெயின் ரோட்டில் இந்த ரோட்டில் போகணும். மெயின் ஹைவே ரோட்டிலேருந்து வந்தோம் இல்லையா, அந்த பாதையிலேருந்து வந்த உடனே இதில் ரைட் சைடில் ஒரு மண் பாதை கட்டாகும். இங்கிருந்து கரெக்டாக அந்த தோப்பு இருக்கு பாருங்க, தென்னந்தோப்பு, அதுக்கு அடுத்த தோப்பு தான் நம்ம தோப்பு. இதே மாதிரி உங்களுக்கு தண்ணி வசதி செழிப்பாக இருக்கும். இது குளத்து பாசனம், நல்லா தண்ணி வாய்க்காலில் போகுதுங்களா? இந்த மாதிரி செழிப்பாக தண்ணி வசதி எப்பவும் இருக்கும். பக்கத்தில் நீங்கள் இந்த மாதிரி நெல் வயல் போட்டு நீங்களும் உருவாக்கிட முடியும். இல்லை இந்த மாதிரி ஒரு தென்னந்தோப்பாக நீங்கள் உருவாக்க முடியும். இடத்த பார்ப்போம், நல்ல வாய்ப்பாக உள்ள இடம். விவசாய இடம் தேடிட்டு இருக்க நண்பருக்கு இந்த இடத்த ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். சென்ட்டுக்கு வெறும் 8000 ரூபா தான். இந்த மாதிரி போக்குவரத்து வசதிகள்லாம் இருக்குது. கூப்பிட்ட தூரத்தில் வேலைக்கு வர்றதுக்கு ஆட்கள் வசதி எல்லாமே இருக்குது. ரோட்லேருந்து உள்ளே வந்துட்டோங்க. இந்த பாதை வசதியோடு உள்ளே வந்துட்டோம். நம்ம தோட்டத்துக்கு ஆப்போசிட் தோட்டம் பாருங்கள். தென்னை வாழை போட்டு இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். சூப்பராக நெல் விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கு போட்டிருக்காங்க. இப்போது இதுக்கு அப்படியே டேரெக்டாக ஆப்போசிட்டில் கூடிய தோட்டம் தான் நம்ம தோட்டம். இதுதான் இடம். என்ன எம்டியாக விவசாயம் நடக்காமல் இருக்குது. இதில் லாஸ்ட்டு அங்கே ரெண்டு பைக் நிற்க பாருங்கள், அங்கே வரைக்கும் நம்ம இடம் வந்துடும். அதில் இந்த தென்னந்தோப்பு ஷெட்டு எல்லாமே இருக்குது. அங்கே உள்ளே போய் பார்ப்போம். தோட்டம் வந்து ஃபுல்லாக அங்கே வரைக்கும் இருக்குது. சென்ட்டுக்கு வெறும் 8000 ரூபாய்க்கு நல்ல தோட்டமாக ஃப்ரீ இபி சர்வீஸோட பாத வசதியோட வந்துடும். விவசாயத்து மேலே ஆர்வம் இருக்கிறவங்க இடம் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி செழிப்பான தோட்டம். மண் பார்த்தீங்கன்னா செம்மண் பார்த்தீங்களா, சரல் மண், அப்படியே உங்களுக்கு பாறை பாறையாக இருக்கிற மாதிரி சுக்காம்பாறை அந்த மாதிரிலாம் இல்லாமல் செம்மண், என்ன மரம் போட்டாலும் வளரும். சரிங்களா? எதனாலும் உருவாக்கலாம். நல்ல பயிர் போட்டு எதனாலும் உருவாக்கக்கூடிய இடம் தான். இடம் வந்து அப்படியே இங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே லாஸ்ட்டு அங்கே வரைக்கும் வந்துடும். ஸோ ஒரு நல்ல இடம். 17 ஏக்கர் இருக்குது. இடத்தினுடைய உரிமையாளர் மொத்தமாக தான் தருவார், பிரிச்செல்லாம் தரமாட்டார். நீங்கள் ஒரு வேளை நீங்கள் ஒரு ஜாயிண்ட் பார்ட்னராக இருக்கீங்க, ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துகிட்டு உங்களுக்குள்ளே பிரிச்சுக்கோங்க. நான் டேரெக்டாக ஓனர்கிட்ட கொண்டு விட்டுறேன். பாருங்கள், இடம் பிடிச்சிருந்துன்னா நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வழிபாதை உங்களுக்குள்ளே போட்டு நீங்களே பிரிச்சுக்கோங்க. தற்சமயம் நம்ம விற்று கொடுக்குறது மொத்தமாக ஒரே செட்டில்மெண்ட்டாக தான் பண்ணி கொடுக்க போகிறோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொன்ன அந்த 17 ஏக்கரில் இருக்கக்கூடிய தென்னைகள்லாம் பாருங்கள், எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹைவே ரோட்டிலேருந்து ஒரு மேக்ஸிமம் இந்த இடத்துக்கு வரதுக்கு ஒரு 3 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் வருது. நல்ல பாத வசதியோடு கொடுத்துட்றாங்க. இந்த இடத்தோட ஹைலைட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரீ இபி சர்வீஸ். அது போக நீங்கள் வந்தால் போன தங்குறதுக்கு ஒரு ஷெட்டு ரூமு ப்ளஸ் ஒரு சின்னதாக ஒரு வீடு, பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்குது. இதில் நீங்கள் வேலை ஆட்கள் வச்சுனாலும் தங்கிக்கலாம்.
தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆட்கள் தங்குறதுக்குலாம் ரூம் கொடுத்துருக்காங்க. தனி கிணறு, இந்த இடத்துக்கு மட்டும் தனி கிணறு, ஃப்ரீ பி சர்வீஸோடு வந்துடுது. 3 பேஸ் லைனு, சரிங்களா? ஸோ 3 பேஸ் லைனு, நல்லா சப்ளை நல்லா வந்துடும். மெயின் ஏரியா தான். தண்ணி வசதி, பாதை வசதி எந்த குழப்பமும் இல்லை. ஹைவேலேருந்து மெயின் ஏரியா பார்த்தீங்கன்னா இது ஒரு 50 தென்னை மரம் வந்து காய்ப்பு கண்டிஷனில் இருக்குது. மிச்சம் எல்லாமே தரிசாக போட்டிருக்காங்க. நீங்கள் ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை அப்படி போட்டு விவசாயம் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து வைக்கிறீங்கனாலும் பண்ணிக்கலாம். இது பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த தோட்டத்தில் உங்களுக்கு பப்பாளி இதெல்லாம் போட்டிருப்பாங்க. பப்பாளி போட்டிருப்பாங்க, கோழி பண்ணை போட்டிருப்பாங்க அந்த தோட்டத்தில், பக்கத்து தோட்டத்தில். ஸோ அந்த மாதிரி பணப்பயிர்கள் நீங்கள் விவசாயம் பண்ணிக்கிற முடியும். ஸோ ஒரு ஹாபிக்காக விவசாயத்துக்காக இடம் தேடிட்டு இருக்கிறீங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும், அப்படியே அந்த இடத்த எடுக்கலாம். இது என்ன ஒரு சின்ன ட்ராபேக்னா 17 ஏக்கர் இருக்குது. 17 ஏக்கர் மொத்தமாக தான் எடுக்க முடியும், சரிங்களா? மற்றபடி இடத்துல ரெக்கார்டு, லீகல், மற்றபடி எந்த ஒரு குழப்பமும் கிடையாது, தெளிவாக இருக்குது. 1 ஏக்கர் 2 ஏக்கர் தேடிட்டு நண்பர்களுக்கு இந்த இடம் செட் ஆகாது. அப்படின்னா நீங்கள் இதை பிரித்து வாங்குறதுக்கு மொத்தமாக நீங்கள் ஒரு டீமாக சேர்ந்து எடுத்துக்கிட்டு உங்களுக்குள்ளே நீங்கள் பிரிச்சுக்கணும். தனி கிணறு இருக்குது, ஃப்ரீ பி சர்வீஸோட நல்ல தோட்டம்.